இதய பிரச்சனைகளுக்கான காரணங்கள். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் தமனிகளில் சேதமடையும். இது இதய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இரத்தத்தில் கொழுப்பு அதிக அளவு படிந்திருந்தால் இது தமனிகளில் படிந்து இதய அடைப்புக்கு வழிவகுக்கும். புகைப்பிடித்தல் தமனிகளை சேதமடையச் செய்யும். இதய நோயின் அபாயத்தை அதிகரிக்கும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உடல் பருமன் இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் நிலையும் வழிவகுக்கும். கொழுப்பு, சர்க்கரை மற்றும் உப்பு அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்வதன் மூலம் இதய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். போதுமான உடற்பயிற்சி மற்றும் மன அழுத்தம் இதய பிரச்சனையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இதய நோய் வரலாறு இருந்தால் இதய பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தமனிகளின் சுவற்றில் கொழுப்புக்கள் படிவதன் மூலமும் வரலாம். இதய வால்வுகள் சரியாக செயல்படாமல் போனால் இது இதய செயலிழப்புக்கும் வழிவகுக்கும்.
இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும் முறைகள். எடை கட்டுப்படுத்துதல். இரத்த அழுத்தத்தின் கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். ஆரோக்கியமான இரத்த அழுத்தம் 120 சிஸ்டாலிக் மற்றும் டயஸ்டாலிக் 80ஆக இருக்க வேண்டும். புகைப்பிடித்தலை தவிர்க்கவும். ஆரோக்கியமான உணவுகள் பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், புரதங்கள், ஒமேகா 3 நிறைந்த உணவுகள். தினமும் உடற்பயிற்சி செய்யவும்.
மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், மது அருந்துதலை தவிர்க்கவும். குடும்பத்தில் இதய நோய் வரலாறு இருந்தால் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
இதய நோய் பாதிக்கப்பட்டவர்கள் உண்ண வேண்டிய உணவுகள்: பெரி, ஆப்பிள், அன்னாச்சி, தக்காளி, முட்டைக்கோஸ், பீன்ஸ், கீரைகள், கேரட், பீட்ரூட்.
முழு தானியங்கள் பருப்பு, அரிசி, கோதுமை, ரொட்டி, பாஸ்தா, ஓட்ஸ், கம்பு, கேழ்வரகு நார்ச்சத்து நிறைந்தவை. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. புரதங்கள் குறைந்த கொழுப்புள்ள பால், கோழி, மீன்கள் வகைகளில் சாலமன், கானக்கொழுத்தி, மத்தி, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் போன்றவை மெலிந்த இறைச்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பாசிப்பருப்பு, சோயா போன்ற புரதம் உடலின் வளர்ச்சிக்கு அவசியம். ஆரோக்கியமான கொழுப்புக்கள் ஆலிவ் எண்ணெய், கனோலா எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், கொட்டைகள், விதைகளில் மோனோசாச்சுரேட், பாலிசாச்சுரேட் கொழுப்புக்கள் உள்ளன. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: சர்க்கரை, அதிக கொழுப்புள்ள உணவுகள், மாட்டிறைச்சி, ஆடு போன்ற கொழுப்பு நிறைந்த இறைச்சிகளை தவிர்க்க வேண்டும். வறுக்கப்பட்ட உணவுகள், பொரிக்கப்பட்ட உணவுகள், உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். நீங்கள் அதிகமான உப்பை உட்கொண்டால் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளது.